அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனித சமூகத்துக்கு அல்லாஹு தஆலா அந்த பாவத்திலிருந்து மீண்டு வருவதற்கான நிறைய சந்தர்ப்பங்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுக்கிறான். ஏதோ ஒரு கட்டத்தில், ஒரு சந்தர்ப்பத்தில் மனிதன் அந்த பாவக்கரைகளிலிருந்து மீண்டு தன் பக்கம் வர வேண்டும் என்பதை ரப்பு அல்லாஹ் விரும்புகிறான், அதை நேசிக்கிறான். அந்த அடிப்படையில் தான் அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்கள் என்பது அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உயரிய சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. குர்ஆன்ல அல்லாஹு தஆலா இந்த 10 நாட்களுடைய சிறப்பை பற்றி கூறுகின்ற நேரம், இந்த 10 நாட்கள் வலயாலின் அஷர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இந்த இரவுகளின் மீது சத்தியம் செய்து அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இந்த 10 இரவுகள் என்பது இது இஸ்லாமிய வரலாற்றில் மிக பிரபலமாக பேசப்படக்கூடிய வரலாற்று குறிப்புகளை கொண்ட ஒரு மனிதன் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டிய முக்கியமான 10 இரவுகளாக இந்த 10 இரவுகள் பார்க்கப்படுகிறது. உண்மையில் இந்த 10 இரவுகளிலும் நிச்சயமாக அல்லாஹு தஆலாவிடத்தில் ஒரு மனிதன் மீண்டு வருவதற்கான, பாவங்களிலிருந்து அவன் பாவ மீட்சி பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம், இரண்டு விதமான சந்தர்ப்பம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது. ஒன்று, அவன் இந்த நாட்களை அடைந்து கொள்வது. இரண்டாவது, அல்லாஹு தஆலா புனிதமிக்க ஹஜ்ஜுடைய கடமைக்காக வேண்டி முழு உலகத்திலிருந்தும் கோடிக்கணக்கான மனிதர்களை அல்லாஹு தஆலா அவனுடைய விருந்தாளிகளாக புனிதமிக்க காபத்துல்லாவுக்கு அல்லாஹு தஆலா அழைத்து அங்கே மனிதனுடைய அடிமைத்தனத்தை நிரூபித்து உலக வாழ்க்கையினுடைய பெருமதியினுடைய அளவை அல்லாஹு தஆலா காட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹஜ்ஜினுடைய அந்த கிரியைகளை, அந்த கடமைகளை பார்த்து ஒரு மனிதன் தன்னை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் அதை பார்க்கிறோம். இது முதலாவது சந்தர்ப்பம். இரண்டாவது, இந்த 10 இரவுகள் என்பது நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 10 இரவுகளில் நிறைய அமல்களை சொல்லி இருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு அமல் தான் தஸ்பீஹ், தஹ்மீத், தஹ்லீல், தக்பீர் என்று சொல்லி இந்த 4 அமல்களை நபி அவர்கள் ஆசைப்படுத்தி ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். அதில் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள், இதில் இந்த தக்பீர் இது இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 நாட்களில் செய்யப்படக்கூடிய அமல்களில் மிகச்சிறந்த அமலாக பார்க்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌத்துக்கு பின்னால சஹாபாக்கள் இந்த 10 நாட்களில் அவர்கள் பஜாருக்கு போனாலும் சாமான்கள் வாங்குவதற்கு போனாலும் எந்த நிலைமைகளை அடைந்து கொண்டாலும் அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் தக்பீர் சொல்லக்கூடிய பழக்கமுடையவர்களாக இருந்தார்கள் என்று இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கை சரிதையை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, குர்பானிக்காக வேண்டி உலஹியாவினுடைய பிராணிகளை கொள்வனவு செய்வது, அதை வாங்குவது, பராமரிப்பது, அதனோடு இரக்கமாக நடந்து கொள்வது, நோன்புகளை பிடித்து கொள்வது, தஸ்பீஹ், தஹ்மீத், தக்பீர் போன்ற நல்ல அமல்களில் இந்த 10 நாட்களை கழித்துக் கொள்வது, இது ஒரு முஃமினுக்கு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது என்ற விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அத்தோடு இந்த 10 நாட்களில் பலஸ்தீனுடைய வாழக்கூடிய எமது முஸ்லிம் உறவுகள் அவர்கள் அநியாயம் செய்யப்படக்கூடிய, அவர்கள் மீது அடர்ந்தேறக்கூடிய ஒரு நிலைமை உலகத்தை உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கு துஆ செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகவும் இந்த 10 இரவுகளை மாற்றி அமைத்துக் கொள்ளுமாறு உங்களிடத்துல கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹுக்கு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த நோக்கத்தோடு இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 நாட்களை எமக்கு வழங்கினானோ அந்த நோக்கத்தை குறைவின்றி நிறைவாக அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.